Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் நினச்ச பர்சன் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, நீங்கள் பேசினாலுமே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. அந்த பர்சன் எந்த தொலைவில் இருந்தாலும் உங்களை தேடி வருவாங்க. அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தி அந்த பர்சனால் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்துடுவாங்க. இந்த மெத்தடை வந்து யார் வேணும்னாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். நீங்கள் இப்போ ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய பர்சன் வந்து சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக தாராளமாக பயன்படுத்தலாம். அவங்க வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வருது, அவங்க எனக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை பற்றி நினைக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஏதாவது பேசினா கூட எனக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை முகத்தில் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இந்த மெத்தடை வந்து எந்த டேயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மெத்தடை வந்து திங்கட்கிழமை, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, இந்த டேஸில் ஏதாவது ஒரு டேயில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒன்பது நாட்கள் இதை நீங்கள் தொடர்ந்து வந்து செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஏழு மணிக்கு மேலே இந்த மெத்தடை செய்யணும். ஏழு மணிலேருந்து பத்து மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல மெமரிஸை வந்து நினச்சி பாருங்கள். அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த பர்சன் உங்ககிட்ட பழகுன விதங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சி போயிருக்கும். அதனால தான் நீங்கள் லவ் பண்ணியிருப்பீங்க, கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, அவங்க கூட வந்து லைஃப் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த பர்சன் கிட்ட பிடிச்ச நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை மூடிட்டு உங்கள் முதுகு தண்டு நேரே இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் வந்து வலது கையை வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. இடது கை மணிக்கட்டில் வந்து நீங்கள் தேய்க்கணும். லைட்டாக வந்து தேய்ச்சிக்கோங்க வலது கையை வச்சு. தேய்ச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்காக பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்தணும். நண்பர்களுக்காக இதை நீங்கள் செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, இல்லை வேறு பர்சனுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பார்ட்னருடைய பேர் ப்ளஸ் போட்டு உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஏரோ மார்க் நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து சென்டரில் நீங்கள் இதை வந்து ரைட் பண்ணணும். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க்கு போட்டுட்டு அதில் உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுடைய நினைவு வந்து நீங்கள் அந்த பர்சனுக்கு வந்து தூண்ட போகிறீங்க. அப்போ உங்களுடைய எனர்ஜியை வந்து உங்கள் சைடில் இருந்து அந்த பர்சனுக்குள்ளாடி வந்து நீங்கள் செலுத்த போகிறீங்க. அதுக்காக தான் நீங்கள் இந்த ஏரோ மார்க்கு போடணும். ஏரோ மார்க் போடுறப்பவே வந்து உங்கள் பேரை வந்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த எனர்ஜி எல்லாமே வந்து உங்கள் பர்சன் கிட்ட போய் சேரும். அதாவது யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சன் கிட்ட போய் போகிறப்போ உங்கள் நினைவுகளை வந்து அதிகப்படுத்தும். அதாவது உங்கள் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பார்ப்பாங்க. இப்போ ஏதாவது ஒரு பிளேஸ் போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்களும் அந்த நபரும் வந்து ஒன்றா இருந்திருப்பீங்க, ஒன்றா சாப்பிட்ருந்துருப்பீங்க. இந்த மாதிரி நினைவுகள் எல்லாமே அவங்களுக்கு ஏற்படும். ஒரு மிஸ்ஸிங் ஃபீலை வந்து அவங்களுக்குள்ளாடி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. நீங்கள் கண்டினியூவாக இந்த மெத்தடை வந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடது கையில் நீங்கள் இதை வரைஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வலது கையை அப்படியே இந்த இடது கை மணிக்கட்டுக்கு மேலே வச்சுட்டு நல்லா வந்து டைட்டாக இறுக்கமாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த பர்சனுடைய பேரை வந்து இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் தான் நீங்கள் இங்கே பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் அந்த பர்சனுடைய பேரை வந்து கையில் எழுதியிருப்பீங்க, அதே பேரை தான் நீங்கள் வந்து சொல்லணும். இருபத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால இடது மணிக்கட்டில் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இப்போ உங்கள் பர்சன் வந்து என்ன பர்ஃப்யூம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களோ அந்த பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூமே வந்து பயன்படுத்துங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம் வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். அப்படி இருக்கிறப்போ அந்த பர்ஃப்யூமே நீங்கள் இங்கே பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.